என் அன்பு குழந்தையே, உனக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். அதனால் வேறு யாரிடமும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கி நிற்காதே. ஏனென்றால் சுயநலம் கொண்ட சில பேர் உன்னுடைய அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும் மகளே. நீ கண்ணீர் விடும்போது என்னுடைய மனம் வேதனைப்படுவது உனக்கு தெரியுமா? எனக்கு என்னுடைய பிள்ளையான நீ மிகவும் முக்கியம். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வழியில் வந்து உனக்கு நான் இருக்கின்றேன் என்று நானே தானாக வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவி செய்ய நான் துடித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றியுள்ள எல்லோருமே ஒரு அகந்தையுடன் தான் இருக்கின்றார்கள். எப்போதுமே தான் தான் என பேசி அவர்களை மட்டுமே நினைக்கின்றார்கள். அதனால் உன்னுடைய நிம்மதியே போய்விட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன்னுடைய உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன்னுடைய மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே கண்மணி, அவர்களின் அகந்தையை நான் அகற்றி விடுகின்றேன். உன்னுடைய அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர் தொண்டையை அடைத்து அதன் வலியை அவர்களையும் உணரச் செய்வேன். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கின்றேன். பொம்மலாட்டக்காரர்கள் எப்படி தன்னுடைய பொம்மைகளை தன்னுடைய கையில் வைத்து கையாளுகிறாரோ அதை போலத்தான் நானும் உன்னை கையாண்டு கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமில்லை கண்மணி. அந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கி விடுவேன். அப்பா, என்னுடைய வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கின்றது, போராட்டமே வாழ்க்கையாக இருக்கின்றது என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு வந்து விட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகின்றது. கலங்காதே கண்மணி, இனி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருப்பேன். நீ விரும்பியது அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இது உன்னுடைய அப்பாவின் கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி வைப்பேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். குழந்தையே, பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனடி தீர்வு கிடைக்க வேண்டுமென்றால் அதை உடனடியாக மறக்க முயற்சி செய். உன்னுடைய கவனத்தை வேறொரு விஷயத்திற்கு திசை திருப்பி மகிழ்ச்சியாக உன்னுடைய மனதை மாற்ற முயற்சிக்கும் போது உன்னுடைய கவனத்தை வேறு விஷயத்தில் திசை திருப்பி மகிழ்ச்சியாக உனது மனதை மாற்ற முயற்சிக்கும் போது உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்குமான தீர்வு உன்னுடைய கண்களில் காட்டப்படும். எதுவுமே நடக்காததை போன்று இருந்து கொண்டு புதிய விஷயத்தை நீ யோசனை செய். தேவை இல்லாத விஷயங்களிலிருந்து உன்னுடைய மனதை வெளிக்கொண்டு வந்து அதை பற்றி யோசிப்பதை அடியோடு விட்டுவிடு. உனக்கு பிடித்த விஷயங்களையும் உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்களையும் நிறைய சேகரித்துக் கொள். ஒரு குழந்தையானது கீழே விழுந்து அடிபட்டு விட்டால் உடனே அழும். ஆனால் அந்த குழந்தை சில நொடிகளிலேயே அதை மறந்துவிட்டு வேறொரு விஷயத்தில் தனது கவனத்தை திருப்பி மகிழ்ச்சியாக சிரித்து விளையாடிக் கொண்டிருக்கும். அதையே உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ உதாரணமாக வைத்துக்கொள். உனக்கான ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அதையே நினைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்காமல் சிறிது நேரத்தில் உனது கவனத்தை திசை திருப்பி நல்ல விஷயங்களை யோசிக்க ஆரம்பி. உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய கவலையையும் உன்னுடைய கட்டுப்பாட்டில் நீ வைத்துக் கொண்டிருக்கும் போது உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் நடந்தால் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். கவலைப்படும் விஷயம் நடந்தால் அதை மறந்துவிட்டு அதற்கு முற்றிலும் மாறாக நல்ல விஷயம் நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என யோசி. இதை மட்டும் நீ சரியாக செய்ய ஆரம்பித்து விட்டால் உன்னுடைய மனம் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம், கவலை என்கின்ற முள்ளை அகற்றி நிம்மதி, சந்தோஷம் எனும் ரோஜாவை நீ அலங்கரித்துக் கொள். உன்னை யாராவது காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் துரோகம் செய்தாலும் சரி, உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் கழிந்து போகின்றன என்று நினைத்து அவர்களை விட்டு உடனடியாக விலகு. அதை விட்டுவிட்டு அவர்களை பழிவாங்க வேண்டும், வஞ்சம் தீர்க்க வேண்டும் என நீ யோசிக்காதே. அதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அதனால் நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிம்மதிக்கான வழியை இப்போது நான் சொல்கின்றேன். அமைதியாக கவனமாக கேள். நிம்மதியாக என்னுடைய தோள்களில் சாய்ந்து உறங்குவாய். விடியும் போது உனக்கான நாளாக விடியும். என் தங்கமே, எப்போது நீ உறங்கச் சென்றாலும் உன்னுடைய பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் உன் மனதிலிருந்து தூரத்தில் வைத்துவிடு. நிம்மதி என்றும் உன் அருகில் நிலைத்திருக்கும். பிரச்சனைகள் உன்னுடைய கைமீறி செல்லும் போது கோபத்தை உன்னுடைய கேடயமாக பயன்படுத்து. ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தாதே. எந்த சூழ்நிலையிலும் மனதை தவறான பாதையில் செலுத்தாதே. நீ நீயாகவே இரு. வாழ்க்கை உன்னை சிறந்த பாதையில் சிறந்த ஆசானாக வழிநடத்தும். உன் முன்னே செல்பவர்களையும் உன்னை முந்திச் செல்பவர்களையும் கண்டு ஒருபோதும் பயப்படாதே. அதே போல உனக்கு பின்னால் இருப்பவர்களையும் உனக்கு கீழே இருப்பவர்களையும் கண்டு ஒருபோதும் ஏளனமாக நினைக்காதே.
உனக்கான பாதையை மட்டும் நீ கவனமாக பார்த்துச் செல். உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிறைவேற்ற முடியும். இந்த உலகத்தில் தூற்றுவோர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் அடக்க முடியாது. ஆகவே அவர்களையெல்லாம் அலட்சியப்படுத்தி நீ முன்னேறிச் செல். இன்று உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் எத்தனை நடந்திருந்தாலும் அதனை அனைத்தையும் விட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கச் செல். அத்தனையையும் என்னுடைய முகத்தை பார்த்து கூறிவிடு. அத்தனையையும் என் பாதங்களில் வைத்துவிடு. எல்லாவற்றையும் என்னிடம் நீ சமர்ப்பித்த பிறகு உன்னுடைய மனம் லேசாக மாறும். எல்லா விதமான கஷ்டங்களையும் என்னிடம் சுமத்திவிட்டு நீ லேசான மனதோடு நிம்மதியாக உறங்கச் செல். இன்று மட்டுமல்ல, இனி ஒவ்வொரு இரவும் இதையே நீ பின்பற்று. ஒவ்வொரு நாளும் என் மடி மீது நீ நிம்மதியாக உறங்கு. உன்னுடைய பிரச்சனைகளை அனைத்தையும் நான் வாங்கிக் கொண்டு உன்னுடைய மனதை அமைதி பெறச் செய்து உன்னை நிம்மதியாக என்னுடைய தோளில் சாய்த்து உறங்க வைப்பேன். நிம்மதியான உறக்கம் கூட உன் வாழ்வில் முதற்படிதான். பிரச்சனைகளை பற்றி யோசிக்காமல், உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் என்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு, மன நிம்மதியோடு, மன அமைதியோடு, பொறுமையோடு சாந்தமாக உன்னுடைய மனதை நீ மாற்றிக்கொள். ஆம் செல்லமே, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ சின்னஞ்சிறு குழந்தை போல நீ நிம்மதியாக உறங்கு. விடியும் போது அனைத்தையும் மாற்றி உனக்கான விடியலாக நான் மாற்றிக் கொடுக்கிறேன். நம்பிக்கையோ.